முடியாத மலர் போன்ற திருப்பாதங்களை ஆய அந்தனர் அருமறை உருத்திரங்கொண்டு வலுத்தும் அப்படின்னா அப்படி அந்தனர் அருமறையில் விளங்கும் உருத்திர மந்திரங்களை கொண்டு துதிக்கும் தொடர்பால் வலுத்தும் தூய அன்போடு, அப்படி தொடர்பால் இடையறாது தூய அன்புடனே சுருதியில் பதிந்த நேயம் நிறைந்த மனத்தை உடையவராகிய அதனையே ஓதி துதிக்கின்ற அந்த தொழில் சிறந்து நின்றனர் என்று சொல்லி சொன்னார். அது மாயனார் அறியா மலர்ச்சேவடி. பெருமானுடைய திருவடி எப்படிப்பட்ட திருவடி? திருமாலும் பிரமனும் தேடி காண முடியாத திருவடி. அப்படிப்பட்ட திருவடியை அருமறை உருத்திரம் கொண்டு அவர் வலுத்தினார். எப்படி வலுத்தினார்? தூய அன்போடு தொடர்ந்து இடையறாது பெருமானை வலுத்தினார். அது எப்படி? நேய நெஞ்சினராகி அப்படியே உள்ளத்தில் அன்பு கொண்டு அதை செய்தார். அப்படி அந்த தொழிலில் சிறந்து நின்றனர் என்று சொல்லி சொல்றார். அப்படி அருமறைனா வேதங்கள் இறைவனது வாக்காதலானும் வேதத்தை விட்டு அறமில்லை என்று சொல்லுவாங்க. அப்படி வேதங்கள் எல்லாம் இறைவனுடைய அந்த வேதங்கள் மொழிந்தவிரான் மெய்த்தொண்டர் நிலை கண்டுனர். வேதங்கள் மொழிந்தது யாரு? சிவபெருமான். அந்த வேதங்கள் மொழிந்தவிரான் மெய்த்தொண்டர் நிலை கண்டு காரைக்காலம்மையார் புராணத்தில் வருதுங்க. வேத காரணரடியார் மெய்ப்பணி செய்ய சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தில் வருது. அப்ப வேதங்கள் யார் அருளியது? பெருமான் அருளியது. இந்த அருமறை என்று சொல்லி சொல்றாருங்க. வேதத்துல எத்தனை வேதம் இருக்கு? 4 வேதங்கள் இருக்கு. யசுர், சாம, அதர்வணம் என்று சொல்லி 4 வேதங்கள். அதுல மூன்றாக வைத்துக் கொள்வது திரையி, வேதத்திரையே அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா ரிக்கு, யஜுர், சாமம் தான் 3 தான் வேதம். இந்த மூன்றிலிருந்து வந்ததுதான் அதர்வணம் என்று சொல்லுவது. அதர்வணத்தை சொல்லுவாங்க, சொல்லாமையும் இருப்பாங்க. அதனால வேதத்ரயி, திரையே மூர்த்தையே நம என்று சொல்லி சிவ அஷ்டோத்திர நாமத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதர்வணம் ஏனை மூன்றினின்றும் பிரித்து எடுத்து தொகுக்கப்பட்டு தனி முதலாய் நிற்றலின் வேறு வைத்தெண்ணி வேதம் 4 என்றும் கூறுதல் என்று சொல்லி தர்மபுர ஆதீனத்து முக்தி நிச்சய சிற்றுரையில வெள்ளையம்பலவாணர் என்று சொல்லி அந்த பெருமகனார் அதற்கு உரை எழுதியிருக்கிறார் என்று சொல்லி சொல்றார். அருமறை உருத்திரம் அப்படின்னா அருமறை கண்ணிருப்பதனால் உடல் பெருமை பெறுவது போல உருத்தரத்தை இதயத்தில் கொள்ளுவதனால் மறை பெருமையுற்றது. ரொம்ப முக்கியங்க. நம்ம உடம்புக்கே ஒரு பெருமை என்னன்னா கண் இருக்கிறது தான். வேதத்துக்கு ஒரு பெருமை என்ன? வேதத்துக்கு ஒரு பெருமை என்ன அப்படின்னா உருத்தர மந்திரத்தை இதயத்தில் கொள்வதுதான். உருத்தரத்துக்கு என்ன பெருமை? உருத்தரத்துக்கு பெருமை என்னன்னா அஞ்செழுத்து தான் பெருமை. உருத்தரத்துல தான் அஞ்செழுத்து இருக்கு. அதனால ஒரு உடம்புக்கு எப்படி கண் பெருமையோ, கண் இல்லாத உடம்பு ஒன்றும் பயன் இல்லை. அது மாதிரி வேதத்துக்கு என்ன பெருமைனா உருத்தரத்தை கொண்டிருப்பது. உருத்தரத்திற்கு என்ன பெருமை? உருத்தரத்துல அஞ்செழுத்து இருப்பது தான் பெருமைங்க. இப்ப எல்லாத்துக்கும் காரணம் அஞ்செழுத்து தான். வேதபுருனுக்கு இந்த உருத்தரம் கண்ணும் இதனுள்.